அந்த தாமரை சின்னத்திற்கு தாருங்கள், தாருங்கள், தாமரை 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 என்று தாமரை சின்ன அக்கா, இதுக்கெல்லாம் நேரம் இல்லைக்கா.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் நமது பகுதியிலே வாக்குகள் சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். சகோதர சகோதரி, அனைவருக்கும் நன்றிகள்.
நன்றி நன்றி நன்றி.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மா சின்னராஜ் அவர்கள் நம்மிடையே பேசுவார்கள்.
அன்பிற்குரிய என் ஊர் சொந்தங்களே, என் மண் என் மக்கள் என்று சொல்லி உரிமையோடு உங்களோடு ஒரு வார்த்தையை நான் பேச விரும்புகிறேன். நம்முடைய தலைவர் கடைசி நாள் பிரச்சார பயணத்தில் இருக்கிறார்கள். இந்த எண்ணத்தில் உங்களோடு அவர்கள் பேசுவதற்கு நேரமோ வாய்ப்பு கிடையாது. தயவு செய்து அதை புரிந்து கொண்டு உங்கள் வரவேற்பு ஓட்டாக மாற வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் நான் நிற்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போடுவோம், ஆனால் நீங்க ஜெயிக்கிற கட்சியில் நிற்கலன்னு கேட்பீங்க. இப்ப ஜெயிக்கிற கட்சி மட்டுமல்ல, நாளைக்கு நாட்டினுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வேட்பாளராக வந்திருக்க இது நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பாக்கியம். அவர் வெறும் நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, அவர் நம்முடைய தலைவர், தமிழகத்தை நாளைக்கு வழிநடத்தக்கூடிய தலைவர். நம்ம ஊருக்கு வந்து உங்களை எல்லாம் சந்தித்து உங்கள் ஆசி பெற்றதிலே எனக்கும் மகிழ்ச்சி. ஆக நீங்கள் இன்று வெற்றி வேட்பாளர் ஜெயிக்கிறதுக்கு தான் ஓட்டு போடுற பழக்கத்தை கொண்டிருக்கிற நீங்கள் மற்றதெல்லாம் புறக்கணித்து விட்டு நம்முடைய தலைவருக்கு தயவு செய்து எடுக்காதீங்க, தயவு செய்து எடுக்காது.
நன்றி நன்றி
அவரால் பேச முடியாது.
வீரபாண்டி ஊராட்சி
செல்ஃபி எடுக்காது, செல்ஃபி எடுக்காதீங்க, செல்ஃபி எடுக்காது.
தாமரை தலை
பாருங்க, 19ஆம் தேதி ஜூன் 4ஆம் தேதிக்கு பின்னாடி நம்ம ஊர்ல ஒரு நாள் பூரா இங்க இருக்க சொல்லலாம்.
தீர்ப்பை
தயவு செய்து நீங்க வழிவிடுங்க.
இடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள்
உங்கள் அன்பை 19ஆம் தேதி வாக்குகளை காட்டுங்க.
நாயகனாய் தவப்புதல்வனா.
பாருங்க, நம்ம ஊர்ல 70% வாக்கு நம்முடைய தலைவருக்கு நீ கொடுத்துட்டீங்கன்னா ஜூன் 4க்கு பின்னாடி ஒரு நாள் பூரா நம்ம ஊர்லயே முகாம், ஒவ்வொரு வீட்டுக்கும் அழைத்து கொடுக்கிற பொறுப்பு என்னுடையது. தயவு செய்து மன்னித்துக் கொள்ள வேண்டும். அவரை உரையாற்றுவதற்கான நேரம் இல்லை. உங்கள் ஆளுக்கு 10, ஆளுக்கு 10 ஓட்டு, அதை மனசுல வச்சுட்டு செய்யுங்க. நன்றி, நன்றி, நன்றி. எம்ஜிஆருக்கு பார்த்த ரசிகர் அப்ப நானு, அதுக்கு பின்னாடி இன்னைக்கு தான் பார்க்கிறேன். ஒரு தலைவர், அரசியல் தலைவர் இப்படி அன்போடு வரவேற்கிற மக்களை என்ன அனுபவத்தில் நான் பார்த்தது இல்லை. உங்களுக்கு மிக்க நன்றி. ஓட்டாக மாத்துங்க. தயவு செய்து நம் தலைவருக்கு நம்ம ஊர்ல 70% ஓட்டுக்கு பிஜேபிக்கு தாமரைக்கு என்பதை நீங்கள் உறுதி செய்யுங்க. வேற ஒண்ணும் வேண்டாம்.
சிறப்பான வரவேற்பு நல்கிய வீரபாண்டி ஊராட்சி வாக்காளர்களுக்கு நன்றி நன்றி என தாமரையின் நாயனுக்கு நன்றி நன்றி நன்றி.
அண்ணா, மாலைக்குள் 6 சட்டமன்றம் முடிக்க வேண்டியிருக்கு.
போலாங்க.
அனைவரும் ஆதரவு நல்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தாமரை தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறார் திரு அண்ணாமலை அவர்கள் வருகிறார். சகோதர சகோதரிகளே, நாளை மறுநாள் நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணா அக்கா தாமரை தான் முதல் சின்னம் தான், முதல் சின்னம் அம்மா, முதல் சின்னம்மா தாமரை, ஒன்னா நம்பர் சின்னம் அக்கா, ஒன்னா நம்பர் சின்னம்மா தாமரை. தாமரை தாமரை கேட்டு தாமரைக்கு வாக்குகளை கேட்டு வருகிறார் திரு அண்ணாமலை அவர்கள்.
இருசக்கர வாகனம் பின்னாடி வந்துருங்க. இருசக்கர வாகனம் நம்ம எம்பி கேட்டு பின்னாடி வாங்க. இருசக்கர வாகனம். தாமரையின் நாயகன் வந்து கொண்டிருக்கிறார்.
தாமரை. அன்பார்ந்த பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமடி மக்களே, தாமரை சின்னத்திலே வாக்கு.
தமிழ்நாட்டுல அந்த கட்சியை எதிர்க்கணும்னா ஒரே கட்சி நம்ம கட்சி மட்டும்தான். அது போன வாரம், இது இந்த வாரம். நம்ம இனிமே என்ன சொல்லணும்? 29 பைசா. என்ன சொல்லணும்? 29 பைசா. ஹான் ஜி, சும்மா விளையாட்டுக்கு ஜி. ஜி, தமிழ்நாடு ஆப்கே ஹே ஜி. ஜி, இத மனசுல வச்சுட்டு விளையாட்டு போட்டிக்கு வராம இருந்துறாதீங்க ஜி. நான் வரணுமா? அடுத்த பிளைட் பிடிச்சு வந்துடுறேன் ஜி. ஆ சரி ஜி, சரி ஜி. பேச்சொன்றும் செயலொன்றுமாய் பொய் பேசி திருபவர்களுக்கா உங்கள் ஓட்டு? சிந்திப்பீர், வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
ये यूनिक प्रोडक्ट ने मेरे आईब्रोज थिक एंड डेंस कर दिए। Eyebrow serum? What? ये था मेरा reaction when I got to know about this product. But to be really honest, I actually really wanted this because मेरे eyebrows काफी थिन होते जा रहे थे। मैं ब्राउ पेन से लगा के थिक करती थी, but if you look at my brows now, they are so thick and dense. Extreme Eyebrow Serum has really worked like magic. मैं डेली इसे सुबह और शाम को यूज करती हूँ। It's been more than 25-30 days and look at my brows now. Clear difference दिख रहा है। Amazing product. I'll give this 10 out of 10 rating and highly recommend this to everyone. Because thick and dense eyebrows किसे नहीं चाहिए?
மறந்து விடாதீர்கள் சகோதர சகோதரியே, மறந்து இருந்து விடாதீர்கள். அடுத்த தலைமுறை மாற்றத்திற்கு நாம் கண்டிப்பாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை சின்னத்திலே வாக்குகள் அளிக்க வேண்டும்.
சாப்பர் நல்லா சாப்பர் லொகேஷன் வரைக்கும் தானே? சாப்பர் லொகேஷன் வரைக்கும் தானே? சாப்பர் லொகேஷன் வரைக்கும் தானே நீங்க? சாப்பர் லொகேஷன் தானே?
வெளியே சொல்லியிருக்கேன், நீங்க ஒரு நாள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி.
நீங்க ஆபீஸ் சொல்லிருங்க, அவங்க விட மாட்டாங்க. சாப்பர் லொகேஷன் ஏன்னா வெயில்ல ரொம்ப கன்ஜஸ்டடா இருக்கு, வேர்க்குது,
சாமி கும்பிட போறாரா?
சரியான வெயில் நேத்துலாம்.
அந்த கூட்டிட்டு வாங்கண்ணா. விவேகானந்தா தலைவர் கூட்டிட்டு வாங்க. இன்று மாலையுடன் பிரச்சாரம் ஓய்வு என்ற காரணத்தினால் தலைவர் அவர்கள் அனைத்து பகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளது. சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்பையும் வரவேற்பையும் ஏற்றுக்கொண்டு விட்டார் நம்முடைய தலைவர். அனைத்து பகுதிக்கும் செல்ல உள்ளதால் தலைவர் அவர்களை வழியனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தலைவர் வண்டிக்கு பின்னாடி இருசக்கர வாகனத்துல வரவங்க பொறுமையா வாங்க.
அன்பிற்குரிய பெரியவர்களே, நண்பர்களே, நம்ம ஊர்ல வந்து இவ்வளவு சிறப்பா நீங்க அன்பா வரவேற்பு கொடுத்ததுக்கு உங்கள் அனைவரும் சார்பில் தலைவருக்கு நமக்காக வந்து இந்த ஊர்ல நமக்கு நம்முடைய ஊருக்கு உங்களுடைய ஆசை பெறுவதற்கு தலைவருக்கு மேல நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
அண்ணா, அந்த செல்ஃபி எடுக்கிறத விட்டுருங்கண்ணா. செல்ஃபி எடுக்க வேண்டாம், நேரம் இல்லைண்ணா. இன்னைக்கு சாயங்காலம் 4 மணி வரைக்கும் தானே
நீங்க யார் ஜெயிக்கிறா கட்சிக்கு தான் போடுவேன்னு சொல்லுவீங்க. நான் கேட்கும் போதெல்லாம் ஜெயிக்கிற கட்சிக்கு தான் போடுவேன்னு சொல்லுவீங்க. இன்னைக்கு ஜெயிக்கிற கட்சியினுடைய தலைவர் எம்பி மட்டும் இல்லை, நாளை நம்முடைய முதல்வர் நம்ம ஊருக்கு வந்திருக்காரு.
போலாம்.
புரட்சி தலைவனாய் பொன்மன செம்மலாய்
நன்றி. உங்கள் அன்புக்கும் நீங்கள் அளித்த வரவேற்புக்கும்
போலாம் போலாம்.
தாமரையின்
ஏறுங்க ஏறுங்க.
நன்றி, நன்றி, நன்றி என்று சொல்லி விடுபடுகிறார். நன்றி. நம்முடைய தலைவர் நம்ம ஊர்ல.
அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, இதோ அண்ணாமலை வருகிறார். நமது வெற்றி வேட்பாளர் வருகிறார். தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறார். சகோதர சகோதரிகளே, தாமரை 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 என்று கேட்டு தாமரை தந்த தங்க மகன் வருகிறார். தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறார்.
எந்த வண்டி எந்த இடத்துலையும் நிறுத்தக்கூடாதுங்க, போயிட்டே இருக்கணும்.
கோவையின் அன்பு சகோதரர் வருகிறார். தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறார்.
வண்டி விடுங்க, வண்டி விடுங்க.
தாமரை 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 என்று நமது பகுதி நம்மளுடைய வேட்பாளர் திரு அண்ணாமலை அவர்கள்.
கொஞ்சம் முன்னாடி போங்க, ஸ்பீடா போங்க வண்டி.
ஆனா இந்த டூ வீலர் எல்லாரும் பின்னாடி வாங்க, டூ வீலர் எல்லாம் பின்னாடி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் உங்களுக்கு தெரியும், கடுமையான உத்தரவுகளை கொடுக்குறாங்க. நம்ம இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் இருக்கிறோம். கொஞ்சம் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க.
இருசக்கர வாகனம் எதுவும் முன்னாடி போக கூடாது, எல்லாம் பின்னாடி வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
தாமரை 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 என்று
நம்முடைய தலைவர் அவர்களுடைய பாதுகாப்பு வாகனத்துக்கு பின்னாடிதான் அனைத்து வண்டி வரணும்.
மாநில தலைவர் தாமரை கோவை பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக உங்களை எல்லாம் நேரடியாக சந்தித்து வந்து கொண்டிருக்கின்றார்.
சகோதரர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
தாமரை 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 என்று கேட்டு திரு அண்ணாமலை அவர்கள் பாரத பிரதமர் மோடியின் அன்பு சகோதரர், வெற்றி வேட்பாளர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதிப்புமிக்க மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் உங்களை எல்லாம் நேரடியாக சந்தித்து தாமரை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என்று கேட்டு நாளை மறுதினம் நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே உங்களது வாக்குகளை எல்லாம் தங்க தாமரை சின்னத்திற்கு தாருங்கள், தாருங்கள், தாமரை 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 என்று தாமரை அக்கா இதுக்கெல்லாம் நேரம் இல்லை சாமி.
அண்ணா மறந்து விடாதீர்கள், நம்முடைய சின்னம் தாமரை, நம்முடைய வேட்பாளர்கள் நம்முடைய வாக்குகளை சேகரித்து அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் நமது பகுதியிலே வாக்குகள் சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். சகோதர சகோதரி, அனைவருக்கும் நன்றிகள்.
நன்றி நன்றி நன்றி.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மா சின்னராஜ் அவர்கள் நம்மிடையே பேசுவார்கள்.
அன்பிற்குரிய என் ஊர் சொந்தங்களே, என் மண் என் மக்கள் என்று சொல்லி உரிமையோடு உங்களோடு ஒரு வார்த்தையை நான் பேச விரும்புகிறேன். நம்முடைய தலைவர் கடைசி நாள் பிரச்சார பயணத்தில் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் உங்களோடு அவர்கள் பேசுவதற்கு நேரமோ வாய்ப்பு கிடையாது. தயவு செய்து அதை புரிந்து கொண்டு உங்கள் வரவேற்பு ஓட்டாக மாற வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் நான் நிற்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போடுவோம், ஆனால் நீங்க ஜெயிக்கிற கட்சியில் நிற்கலன்னு கேட்பீங்க. இப்ப ஜெயிக்கிற கட்சி மட்டுமல்ல, நாளைக்கு நாட்டினுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வேட்பாளராக வந்திருக்க இது நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பாக்கியம். அவர் வெறும் நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, அவர் நம்முடைய தலைவர், தமிழகத்தை நாளைக்கு வழிநடத்தக்கூடிய தலைவர். நம்ம ஊருக்கு வந்து உங்களை எல்லாம் சந்தித்து உங்கள் ஆசி பெற்றதில எனக்கும் மகிழ்ச்சி. ஆக நீங்கள் இன்று வெற்றி வேட்பாளர் ஜெயிக்கிறதுக்கு ஓட்டு போடுற பழக்கத்தை கொண்டிருக்கிற நீங்கள் மற்றெல்லாம் புறக்கணித்து விட்டு நம்முடைய தலைவருக்கு தயவு செய்து இருக்காதீங்க, தயவு செய்து இருக்காது.
நன்றி நன்றி
அவரால் பேச முடியாது.
வீரபாண்டி ஊராட்சி
செல்ஃபி எடுக்காது, செல்ஃபி எடுக்காதீங்க, செல்ஃபி எடுக்காது.
தாமரை தலை
பாருங்க, 19ஆம் தேதி ஜூன் 4ஆம் தேதிக்கு பின்னாடி நம்ம ஊர்ல ஒரு நாள் பூரா இங்க இருக்க சொல்லலாம்.
தீர்ப்பை
தயவு செய்து நீங்க வழிவிடுங்க.
இடத்திலிருந்து விடைபெறுவது
உங்கள் அன்பை 19ஆம் தேதி வாக்குகளை காட்டுங்க.
நாயகனாய் தவப்புதல்வனா.
பாருங்க, நம்ம ஊர்ல 70% வாக்கு நம்முடைய தலைவருக்கு நீ கொடுத்துட்டீங்கன்னா ஜூன் 4க்கு பின்னாடி ஒரு நாள் பூரா நம்ம ஊர்லயே முகாம், ஒவ்வொரு வீட்டுக்கும் அழைத்து வருகிற பொறுப்பு என்னுடையது. தயவு செய்து மன்னித்துக் கொள்ள வேண்டும். அவரை உரையாற்றுவதற்கான நேரம் இல்லை. உங்கள் ஆளுக்கு 10, ஆளுக்கு 10 ஓட்டு, அதை மனசுல வச்சுட்டு செய்யுங்க. நன்றி, நன்றி, நன்றி.
எம்ஜிஆருக்கு பார்த்த ரசிகர் அப்ப நான் அதுக்கு பின்னாடி இன்னைக்கு தான் பார்க்கிறேன். ஒரு தலைவர், அரசியல் தலைவர் இப்படி அன்போடு வரவேற்கிற மக்களை எந்த அனுபவத்திலும் நான் பார்த்ததில்லை. உங்களுக்கு மிக்க நன்றி. ஓட்டாக மாத்துங்க தயவு செய்து. நம் தலைவருக்கு நம்ம ஊர்ல 70% ஓட்டுக்கள் பிஜேபிக்கு தாமரைக்கு என்பதை நீங்கள் உறுதி செய்யுங்க. வேற ஒன்றும் வேண்டாம்.
சிறப்பான வரவேற்பு நல்கிய வீரபாண்டி ஊராட்சி வாக்காளர்களுக்கு நன்றி, நன்றி நன்றி. தாமரையின் நாயனுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
போலாம். தாமரை, தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறார் திரு அண்ணாமலை அவர்கள் வருகிறார். சகோதர சகோதரிகளே, நாளை மறுநாள் நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணா அக்கா தாமரை தான் முதல் சின்னம் தான், முதல் சின்னம் அம்மா, முதல் சின்னம்மா தாமரை, ஒன்னா நம்பர் சின்னம் அக்கா, ஒன்னா நம்பர் சின்னம் தாமரை. தாமரை தாமரை கேட்டு தாமரைக்கு வாக்குகளை கேட்டு வருகிறார் திரு அண்ணாமலை அவர்கள்.
இருசக்கர வாகனம் பின்னாடி வந்திருக்க. இருசக்கர வாகனம் நம்ம எம்பி கேட்டு பின்னாடி வாங்க. இருசக்கர வாகனம். தாமரையின் நாயகன் வந்து கொண்டிருக்கிறார்.
தாமரை. அன்பார்ந்த பெரியோர்கள், அருமை தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமடி மக்களே, தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறார் திரு அண்ணாமலை வருகிறார். ஆனா பின்னாடி வர்றார், பின்னாடி வர்றார். தாமரைக்கு வாக்குகளை தாருங்கள், தாருங்கள், தாமரை என்று கேட்டு உங்களிடத்திலே திரு அண்ணாமலை வருகிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் வருகிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு வருகிறார். தாமரை, தாமரை, தாமரை என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னால் தமிழகத்திலே அனைத்து மக்களிடத்திலும் அன்பை பரிமாறிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தாமரை, தாமரை, தாமரை என்று கேட்டு வருகிறார்.
தாமரைக்கு வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் சகோதர சகோதரிகளே.
பாரத பிரதமர் மோடி அவர்களினுடைய அன்பு சின்னம் தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வருகிறார்.
பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார் சகோதர சகோதரிகளே. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை என்பதற்கு தங்கள் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் சகோதர சகோதரிகள்.
அண்ணா தாமரை தாமரை
முதல் சின்னங்க தாமரை சின்னம் அண்ணாமலையில வந்துட்டு இருக்காரு.
பின்னாடி வர்றாருக்கா, வர்றாரு, வர்றாரு.
நம்முடைய சின்னம் தாமரை, தாமரை சின்னத்துக்கு வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய வேட்பாளர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள்.
கேட்டு நம்மிடையே வந்து கொண்டிருக்கிறார்கள். சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் இந்த பாராளுமன்ற தேர்தலுடைய கடைசி கட்ட பிரச்சாரம். இந்த பிரச்சாரத்திலே தொடர்ந்து 4 சட்டமன்ற தொகுதிகள் சுற்றுப்பயணம் செய்ய வேண்டியுள்ளதால் ஒவ்வொரு பகுதியிலேயும் மக்களை சந்தித்து ஆதரவு கோரி வரவேற்பை நல்கி செல்கிறார்கள்.
அப்படியா?
மறந்து விடாதீர்கள் சகோதர சகோதரிகள், மறந்து இருந்து விடாதீர்கள். அடுத்த தலைமுறை மாற்றத்திற்கு நாம் கண்டிப்பாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை சின்னத்திலே வாக்குகள் அளிக்க வேண்டும்.
சாப்பிட்ற லொகேஷன் வரைக்கும் தானே? சாப்பர் லொகேஷன் வரைக்கும் தானே? சாப்பர் லொகேஷன் வரைக்கும் தானே நீங்க?
ஆமா,
சாப்பர் லொகேஷன் தானே.
திலீப் கிட்ட சொல்லியிருக்கேன், இன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி
நீங்க ஆபீஸ் சொல்லிருங்க, அவங்க விட மாட்டாங்க சாப்பர் லொகேஷன்.
சொல்லிட்டு
ஏன்னா வெயில்ல ரொம்ப கன்ஜஸ்டடா இருக்கு, வேர்க்குது,
சாமி கும்பிட போறாரா?
சரியான வெயில் நேத்துலாம்.
அந்த கூட்டிட்டு வாங்கண்ணா. விவேகானந்தா தலைவர் கூட்டிட்டு வாங்க. இன்று மாலையுடன் பிரச்சாரம் முடிவு என்ற காரணத்தினால் தலைவர் அவர்கள் அனைத்து பகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளது. சகோதர சகோதரிகளே, நம்மளுடைய அன்பையும் வரவேற்பையும் ஏற்றுக்கொண்டு விட்டார் நம்முடைய தலைவர். அனைத்து பகுதிக்கும் செல்ல உள்ளதால் தலைவர் அவர்களை வழியனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தலைவர் வண்டிக்கு பின்னாடி இருசக்கர வாகனத்தில் வரவங்க பொறுமையா வாங்க.
அன்பிற்குரிய பெரியவர்களே, நண்பர்களே, நம்ம ஊர்ல வந்து இவ்வளவு சிறப்பா நீங்க அன்பா வரவேற்பு கொடுத்ததுக்கு உங்கள் அனைவரும் சார்பில் தலைவருக்கு நமக்காக வந்து இந்த ஊர்ல நமக்கு நம்முடைய ஊருக்கு உங்களுடைய ஆசை பரவலுக்காக தலைவருக்கு முதல்ல நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
அண்ணா, அந்த செல்ஃபி எடுக்கிறத விட்டுருங்கண்ணா. செல்ஃபி எடுக்கலன்னா நேரம் இல்லைண்ணா. இன்னைக்கு சாயங்காலம் 4 மணி வரைக்கும் தானே.
நீங்க யார் ஜெயிக்கிறா கட்சிக்கு தான் போடுவேன்னு சொல்லுவீங்க. நான் கேட்கும் போதெல்லாம் ஜெயிக்கிற கட்சிக்கு தான் போடுவேன்னு சொல்லுவீங்க. இன்னைக்கு ஜெயிக்கிற கட்சியினுடைய தலைவர் எம்பி மட்டும் இல்லை, நாளை நம்முடைய முதல்வர் நம்ம ஊருக்கு வந்திருக்காரு.
போலாம்
புரட்சி தலைவனாய் பொம்மன செம்மனாய் இதோ
நன்றி. உங்கள் அன்புக்கும் நீங்கள் அளித்த வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று சொல்லி விடுபடுகிறார்.
தாமரையின்
நன்றி. நம்முடைய தலைவர் நம்ம ஊர்ல.
அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, இதோ அண்ணாமலை வருகிறார், நமது வெற்றி வேட்பாளர் வருகிறார், தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறார். சகோதர சகோதரிகளே, தாமரை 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 என்று கேட்டு தாமரை தந்த தங்க மகன் வருகிறார், தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறார்.
எந்த வண்டி எந்த இடத்துல நிறுத்தக்கூடாதுங்க, போயிட்டே இருக்கணும்.
மோடியின் அன்பு சகோதரர் வருகிறார், தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறார். தாமரை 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 என்று நமது பகுதியிலே வேட்பாளர் திரு அண்ணாமலை அவர்கள்.
கொஞ்சம் முன்னாடி போங்க, ஸ்பீடா போங்க வண்டி.
ஆனா இந்த டூ வீலர் எல்லாரும் பின்னாடி வாங்க, டூ வீலர் எல்லாம் பின்னாடி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் உங்களுக்கு தெரியும், கடுமையான உத்தரவுகளை கொடுக்குறாங்க. நம்ம இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் இருக்கிறோம், கொஞ்சம் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க.
இருசக்கர வாகனம் எதுவும் முன்னாடி போக கூடாது, எல்லாம் பின்னாடி வாங்க.
வாங்க வாங்க வாங்க. தாமரை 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 என்று
நம்முடைய தலைவர் அவர்களுடைய பாதுகாப்பு வாகனத்துக்கு பின்னாடி தான் அனைத்து வண்டி வரணும்.
திரு அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர், தாமரை கோவை பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக உங்களை எல்லாம் நேரடியாக சந்தித்து வந்து கொண்டிருக்கின்றார்.
சகோதரர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
தாமரை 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 என்று கேட்டு திரு அண்ணாமலை அவர்கள் பாரத பிரதமர் மோடியின் அன்பு சகோதரர், வெற்றி வேட்பாளர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதிப்புமிக்க மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் உங்களை எல்லாம் நேரடியாக சந்தித்து தாமரை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என்று கேட்டு நாளை மறுதினம் நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே உங்களது வாக்குகளை எல்லாம் தங்க தாமரை சின்னத்திற்கு தாருங்க தாருங்க தாமரை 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 என்று தாமரை அக்கா இதுக்கெல்லாம் நேரம் இல்லை சார்.
அண்ணா மறந்து விடாதீர்கள், நம்முடைய சின்னம் தாமரை. நம்முடைய வேட்பாளர்கள் நம்முடைய வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் நமது பகுதியிலே வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். சகோதர சகோதரி நன்றிகள்.
நன்றி நன்றி நன்றி
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மா சின்னராஜ் அவர்கள் நம்மிடையே பேசுவார்கள்.
அன்பிற்குரிய என் ஊர் சொந்தங்களே, என் மண் என் மக்கள் என்று சொல்லி உரிமையோடு உங்களோடு ஒரு வார்த்தையை நான் பேச விரும்புகிறேன். நம்முடைய தலைவர் கடைசி நாள் பிரச்சார பயணத்தில் இருக்கிறார்கள். இந்த இனத்தில் உங்களோடு அவர்கள் பேசுவதற்கு நேரமோ வாய்ப்பு கிடையாது. தயவு செய்து அதை புரிந்து கொண்டு உங்கள் வரவேற்பு ஓட்டாக மாற வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் நான் நிற்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போடுவோம், ஆனால் நீங்க ஜெயிக்கிற கட்சியில் நிற்கலன்னு கேட்பீங்க. இப்ப ஜெயிக்கிற கட்சி மட்டுமல்ல, நாளைக்கு நாட்டினுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வேட்பாளராக வந்திருக்க இது நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பாக்கியம். அவர் வெறும் நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, அவர் நம்முடைய தலைவர், தமிழகத்தை நாளைக்கு வழிநடத்தக்கூடிய தலைவர். நம்ம ஊருக்கு வந்து உங்களை எல்லாம் சந்தித்து உங்கள் ஆசி பெற்றதில எனக்கும் மகிழ்ச்சி. ஆக நீங்கள் இன்று வெற்றி வேட்பாளர் ஜெயிக்கிறதுக்கு ஓட்டு போடுற பழக்கத்தை கொண்டிருக்கிற நீங்கள் மற்றெல்லாம் புறக்கணித்து விட்டு நம்முடைய தலைவருக்கு தயவு செய்து இருக்காதீங்க, தயவு செய்து இருக்காது.
நன்றி நன்றி
அவரால் பேச முடியாது.
வீரபாண்டி ஊராட்சி
செல்ஃபி எடுக்காது, செல்ஃபி எடுக்காது, செல்ஃபி எடுக்காது.
தாமரை தலை
பாருங்க, 19ஆம் தேதி ஜூன் 4ஆம் தேதிக்கு பின்னாடி நம்ம ஊர்ல ஒரு நாள் பூரா இங்க இருக்க சொல்லலாம்.
மகத்தான தீர்ப்பை தாருங்கள் என இடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள்
தயவு செய்து நீங்க வழிவிடுங்க. உங்கள் அன்பை 19ஆம் தேதி வாக்குகளை காட்டுங்க.
நாயகனாய் தவப்புதல்வனா.
பாருங்க, நம்ம ஊர்ல 70% வாக்கு நம்முடைய தலைவருக்கு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா ஜூன் 4க்கு பின்னாடி ஒரு நாள் பூரா நம்ம ஊர்லயே முகாம், ஒவ்வொரு வீட்டுக்கும் அழைத்து வருகிற பொறுப்பு என்னுடையது. தயவு செய்து மன்னித்துக் கொள்ள வேண்டும். அவர் உரையாற்றுவதற்கான நேரம் இல்லை. உங்கள் ஆளுக்கு 10, ஆளுக்கு 10 ஓட்டு, அதை மனசுல வச்சுட்டு செய்யுங்க. நன்றி, நன்றி, நன்றி. எம்ஜிஆருக்கு பார்த்த ரசிகர் அப்ப நான் அதுக்கு பின்னாடி இன்னைக்கு தான் பார்க்கிறேன். ஒரு தலைவர், அரசியல் தலைவர் இப்படி அன்போடு வரவேற்கிற மக்களை எந்த அனுபவத்திலும் நான் பார்த்தது இல்லை. உங்களுக்கு மிக்க நன்றி. ஓட்டாக மாத்துங்க. தயவு செய்து நம் தலைவருக்கு நம்ம ஊர்ல 70% ஓட்டுக்கள் பிஜேபிக்கு தாமரைக்கு என்பதை நீங்க உறுதி செய்யுங்க. வேற ஒன்றும் வேண்டாம்.
சிறப்பான வரவேற்பு நல்கிய வீரபாண்டி ஊராட்சி வாக்காளர்களுக்கு நன்றி, நன்றி நன்றி. தாமரையின் நாயனுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
அண்ணா, மாலைக்குள் 6 சட்டமன்றம் முடிக்க வேண்டிய
போலாம்.
அனைவரும் ஆதரவு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தாமரை, தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறார் திரு அண்ணாமலை அவர்கள் வருகிறார். சகோதர சகோதரிகளே, நாளை மறுநாள் நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணா அக்கா தாமரை தான் முதல் சின்னம் தான், முதல் சின்னம் அம்மா, முதல் சின்னம்மா தாமரை, ஒன்னா நம்பர் சின்னம் அக்கா, ஒன்னா நம்பர் சின்னம் தான் தாமரை. தாமரை தாமரை கேட்டு தாமரைக்கு வாக்குகளை கேட்டு வருகிறார் திரு அண்ணாமலை அவர்கள்.
இருசக்கர வாகனம் பின்னாடி வந்துருங்க. இருசக்கர வாகனம் நம்ம எம்பி கேண்டி பின்னாடி வாங்க. இருசக்கர வாகனம். தாமரையின் நாயகன் வந்து கொண்டிருக்கிறார்.
தாமரை. அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமடி மக்களே, தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறார் திரு அண்ணாமலை வருகிறார். ஆனா பின்னாடி வர்றார், பின்னாடி வர்றார். தாமரைக்கு வாக்குகளை தாருங்கள், தாருங்கள், தாமரை என்று கேட்டு உங்களிடத்திலே திரு அண்ணாமலை வருகிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் வருகிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு வருகிறார். தாமரை, தாமரை, தாமரை என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னால் தமிழகத்திலே அனைத்து மக்களிடத்திலும் அன்பை பரிமாறிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். தாமரை, தாமரை, தாமரை என்று கேட்டு வருகிறார்.
பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய அன்பு சின்னம் தாமரை சின்னத்துக்கு வாக்குகளை கேட்டு வருகிறார்.
கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் சகோதர சகோதரிகளே. பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார் சகோதர சகோதரிகளே. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நாம் தாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை என்பதற்கு ரொம்ப தாழ்மையாக கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் சகோதர சகோதரிகளே.
அண்ணா தாமரை
முதல் சின்னங்க தாமரை சின்னங்க அண்ணாமலை வந்துட்டு இருக்காரு.
பின்னாடி வராருங்க.
நம்முடைய சின்னம் தாமரை, தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய வேட்பாளர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள். கேட்டு நம்மிடையே வந்து கொண்டிருக்கிறார்கள் சகோதர சகோதரிகளே. இன்றைய தினம் இந்த பாராளுமன்ற தேர்தலுடைய கடைசி கட்ட பிரச்சாரம். இந்த பிரச்சாரத்திலே தொடர்ந்து 4 சட்டமன்ற தொகுதிகள் சுற்றுப்பயணம் செய்ய வேண்டியுள்ளதால் ஒவ்வொரு பகுதியிலேயும் மக்களை சந்தித்து ஆதரவு கோரி வரவேற்பை நல்கி செல்கிறார்கள்.
அப்படியா?
மறந்து விடாதீர்கள் சகோதர சகோதரிகள், மறந்து இருந்து விடாதீர்கள். அடுத்த தலைமுறை மாற்றத்திற்கு நாம் கண்டிப்பாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை சின்னத்திலே வாக்குகள் அளிக்க வேண்டும்.
சாப்பிட்றேன், சாப்பிட்ற லொகேஷன் வரைக்கும் தானே? சாப்பிட்ற லொகேஷன் வரைக்கும் தானே? சாப்பிட்ற லொகேஷன் வரைக்கும் தானே நீங்க?
ஆமா,
சாப்பிட்ற லொகேஷன் தானே?
திலீப் கிட்ட சொல்லியிருக்கேன், இன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி
நீங்க ஆபீஸ் சொல்லிருங்க, அவங்க விட மாட்டாங்க சாப்பிட்ற லொகேஷன்.
சொல்லிட்டேன்.
ஏன்னா வெயில்ல ரொம்ப கன்ஜஸ்டடா இருக்கு, வேர்க்குது,
சாமி கும்பிட போறாரா?
சரியான வெயில் நேத்துலாம்.
அந்த வாங்கண்ணா, விவேகானந்தா தலைவர் கூட்டிட்டு வாங்க. இன்று மாலையுடன் பிரச்சாரம் ஓய்வு என்ற காரணத்தினால் தலைவர் அவர்கள் அனைத்து பகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளது. சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்பையும் வரவேற்பையும் ஏற்றுக்கொண்டு விட்டார் நம்முடைய தலைவர். அனைத்து பகுதிக்கும் செல்ல உள்ளதால் தலைவர் அவர்களை வழியனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தலைவர் வண்டிக்கு பின்னாடி இருசக்கர வாகனத்துல வரவங்க பொறுமையா வாங்க.
அன்பிற்குரிய பெரியவர்களே, நண்பர்களே, நம்ம ஊர்ல வந்து இவ்வளவு சிறப்பா நீங்க அன்பா வரவேற்பு கொடுத்ததுக்கு உங்கள் அனைவரும் சார்பில் தலைவருக்கு நமக்காக வந்து இந்த ஊர்ல நமக்கு நம்முடைய ஊருக்கு உங்களுடைய ஆசை தலைவருக்கு நான் சொல்ல விரும்புகிறேன்.
அண்ணா அந்த செல்ஃபி எடுக்கிறத விட்டுருங்கண்ணா. நேரம் இல்லைன்னா இன்னைக்கு சாயங்காலம் 4 மணி வரைக்கும் தான்.
நீங்க யார் ஜெயிக்கிறா கட்சிக்கு தான் போடுவேன்னு சொல்லுவீங்க. நான் கேட்கும் போதெல்லாம் ஜெயிக்கிற கட்சியில் தான் போடுவேன்னு சொல்லுவீங்க. இன்னைக்கு ஜெயிக்கிற கட்சியினுடைய தலைவர் எம்பி மட்டும் இல்லை, நாளை நம்முடைய முதல்வர் நம்ம ஊருக்கு வந்திருக்காரு.
புரட்சி தலைவனாய் பொன்மனச் செம்மலாய்.
நன்றி உங்கள் அன்புக்கும்.